நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது, வாழ்க்கையில் நம்ம நிறைய சாதிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது, நமக்கும் மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்க்கணும். நம்மளை விட அதிகமாக சாதித்தவங்க, நம்மளை விட அதிகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க, அவங்கள பார்த்து நம்மளை விட இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இவ்வளோ சாதிச்சிருக்காங்க, இவ்வளோ வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறி இருக்காங்க, இவங்களுக்கு முன்னாடிலாம் நம்ம ஒன்றுமே இல்லைன்னு நம்ம அதை பார்த்து கொஞ்சம் நமக்கு நம்ம வந்து புத்தி சொல்லிக்கணும். அதே சமயத்தில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப இன்றைக்கி உடஞ்சி தான் நம்ம போயிருக்கோம்னா, நமக்கும் கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நம்மளை விட ரொம்ப முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு எல்லாத்துலேயும் தோற்று இன்றைக்கி மனம் நொந்து போயிட்டு எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், நம்மளை விட ரொம்ப மோசமாக. அவங்கள பார்த்து நம்ம மனம் வந்து சமாதானமாயிக்கணும். ஏன்னா இதுதான் ஒரு வாழ்க்கையோட ரொம்ப ஒரு அற்புதமான அர்த்தங்கள் நிறைந்த வாழ்க்கை இதுதான். நம்ம மனசு தாங்க காரணம் எல்லாத்துக்குமே. நம்ம ரொம்ப பெருசாக வந்துட்டாலும் சந்தோஷப்பட்டுக்க கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி கீழே இறங்கி வந்துட்டாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படுக்கவும் கூடாது. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே கடந்து தான் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம யாரையும் பார்த்து தாழ்த்தி பேசவும் கூடாது, யாரையும் நம்ம அண்ணாந்து பார்த்து நம்ம ரொம்ப ஏங்கி போயிடவும் கூடாது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம முருகர் தந்தை இருக்கார். முருகன் என்னும் ஒளி நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் அந்த ஒளி எப்பவுமே நம்மக்கிட்ட நிறைஞ்சி இருக்கும். அதனால் நம்ம மேலே போனாலும் தந்தை நமக்கு வந்து பத்திரமா பாதுகாப்பாக நம்ம கூட வருவார். நம்ம கீழே இறங்கிட்டாலும் திரும்பவும் அவர் கை கொடுத்து நம்மளை தூக்கி விடுவார். அதனால் நமக்கு யாரும் இல்லையே, நம்ம கீழே இறங்கி வந்துட்டோமே, விழுந்துட்டோமேன்னு ஒரு கணம் கூட யோசிக்கக்கூடாது. முருகர் தந்தையோட கரம் இருக்குது, அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம எந்திரிச்சிடணும். விழுந்துட்டோமேன்னு கவலைப்படவே நம்ம கூடாது. அதே மாதிரி இன்றைக்கி உயர்ந்த இடத்துல இருக்கோம் சொல்லிட்டு யாருமே சரிங்க, ஆணவப்பட்டவர் சரிங்க, உயர்ந்த இடத்துல இருக்காங்க இன்றைக்கி ஆணவத்தில் இருக்காங்கன்னா அவங்க விழ போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் நம்ம எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, ஆணவம் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. அன்பு இருக்கணும், உயர உயர பணிவு வரணும். நம்ம நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கும்போது நம்மளுடைய அன்பை வந்து நம்ம வெளிப்படுத்தும் போது முருகர் தந்தை நம்ம கூடவே இருப்பார். நிறைய அன்பான உள்ளங்கள்லாம் நம்ம கூடவே இருந்து நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மையான நிரந்தரமான நமக்கு ஒரு வெற்றி கூட. நிரந்தரமான வெற்றியை நம்ம பெறத்துக்கு முருகர் தந்தை நமக்கு எப்போவுமே துணை இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.